அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது முழுக்க முழுக்க ஆன்மீக தகவல்களை தழுவி வர சேனலுங்க. நம்ம சேனலில் நிறைய கோயிலை பற்றி, கோயிலோட சிறப்புகளை பற்றி, அதுக்கப்புறம் சித்தர் வழிபாடை பற்றிலாம் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அதே மாதிரி எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த கோயில் வந்து சிறந்தது, எந்த சித்தர் வழிபாடு சிறந்தது அப்படின்னு நம்ம வந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அருமையான கோயிலை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக முருகன் வந்து பார்த்திங்கனாக்கா வேல் வச்சுக்கிட்டு நிற்கிற கோலத்தில் தான் நம்ம வந்து பார்த்துருப்போம். இந்த கோவிலில் முருகன் வந்து சிரிச்ச முகத்துடன் வீற்றிருக்கிற கோலத்தில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அந்த கோலம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப அழகாக கம்பீரமாக இருக்குமா. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குது, எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பதிவில் வந்து நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது சிரிச்ச முகத்துடன் வீட்டில் இருக்கிற கோலத்தில் இருக்கிற முருகனை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த முருகன் வந்து பார்த்திங்கன்னா சுகாசனம் அப்படிங்கிற வீட்டில் இருக்கிற கோலத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. தலையில் கரண்ட மகுடம், முக்கியமாக மகுடத்தில் வடிவத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா தமிழகத்தில் முருகன் சிலை அப்படின்னாலே இந்த மகுட வடிவம் தான் நம்ம வந்து ஓரளவு வந்து ஒற்றுமை வந்து நமக்கு வந்து காணப்படுறது. அவ்வளோ அழகான மகுடத்துடன் இங்கே வந்து காட்சி அளிக்கிறாரு. இந்த ஸ்தலத்தோட நாயகன் கழகசால மூர்த்தி மேற்கு பார்த்தும், வள்ளி தெற்கு பார்த்தும், தெய்வானை வடக்கு பார்த்தும் அருள் பாலிக்கிறாங்க. அமர்ந்த நிலையில 4 அடி உயரத்துல இருக்கிற திருமேனியா வந்து காட்சியளிக்கிறாரு. இது எந்த ஊர்ல இருக்கு அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்துல கழுகு மலையில அமைஞ்சிருக்கிற கோவில் இது. இந்த கோவிலோட பெயர் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்க அருள்மிகு கழுகாசல மூர்த்தி திருக்கோவில். இங்கே வந்து ஒரு அருமையான முருகன் கோவில் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற அருள்மிகு கழுகாசலமூர்த்தி திருக்கோயிலை பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்த்துட்டு வரோம். மூலவர் வந்து கழுகாசலமூர்த்தி, அதாவது முருகன் வந்து தாயார் வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானையோட முருகன் வந்து காட்சி அளிக்கிறாரு. கழுகு மலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழ்நாட்டில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான இடம். இங்கே வந்து திருவிழா பார்த்திங்கன்னா வைகாசி விசாகத்தில் வசந்த மண்டபத்தில் 10 நாள் திருவிழா வந்து கொண்டாடப்படுது. கந்த சஷ்டியில் 13 நாட்களும், தைப்பூசத்தில் 10 நாளும், பங்குனி உத்தரத்தில் 13 நாளும் திருவிழாவாக இந்த வந்து கொண்டாடப்படுது. நான் சொன்ன மாதிரியே இந்த ஸ்தலத்தோட முருகன் வந்து 4 அடி உயரத்தில் உயர்ந்த நிலையில் அமர்ந்திருக்கிற அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக வந்து முருகன் வந்து வேல் வச்சுட்டு நின்றுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் வந்து அமர்ந்த நிலையில் வந்து உட்காந்துட்டு இருக்காரு. கோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையில் 6 மணிலேருந்து 11 மணி வரை, மாலை 4 மணிலேருந்து 8 மணி வரை நடை வந்து திறந்திருக்கும். கோவிலோட முகவரி அருள்மிகு கழுகாசலமூர்த்தி திருக்கோவில், கழுகுமலை, தூத்துக்குடி மாவட்டம், தமிழ்நாடுங்க. கோவில் வந்து ராமாயண கால தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா திருமண தடை வந்து இருக்கிறவங்க திருமணம் வந்து நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் உண்டாகும். கல்வியில் சிறந்து விளங்கறதுக்கு இறைவனை வந்து பிரார்த்திக்கிறதுக்கும் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை வந்து பண்ணுறாங்க. பிரார்த்தனை முடிஞ்சதுக்கு அப்புறம் நினைச்சது நடந்தோடனே சுவாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணி வஸ்திரம் வந்து சாத்தி நேர்த்திக்கடனை வந்து செலுத்துறாங்க. இந்த கோவிலோட தல பெருமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த புராணத்தில் ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கச்சியப்பர். குமரன் வந்து மேற்கு முகமாக உள்ள தலங்களில் 3 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதில் ராஜபோகமாக வீற்றிருக்கிற தலம் வந்து கழுகுமலை அப்படின்னு வந்து குறிப்பிடுறாரு. இந்த ஸ்தலத்தில் மிகச்சிறந்த அம்சம் வந்து பார்த்திங்கன்னா மலையை கொடைஞ்சு கோவிலை மலைக்குள்ளே அமைச்சிருப்பது ரொம்ப ரொம்ப அம்சமாக இருக்குது. இந்த குடவரை கோவிலுக்கு மலையே கோபுரமாக அமைஞ்சிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. இந்த கோவிலை சுற்றி வர வேண்டும் அப்படின்னாக்க மலையை தான் சுற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கழுகாசலமூர்த்திக்கு முகம் ஒன்று, கரங்கள் வந்து பார்த்திங்கன்னா 6 கரங்களுடன் தன்னோட இடது கால மயிலோட கழுத்திலும் வலது காலை தொங்க விட்டும் காட்சி அளிக்கிறதா வந்து சொல்கிறாங்கங்க. நிறைய சிறப்பு இருக்குது. பிற கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா அசுரர் வந்து தான் மயிலாக இருப்பதாக வந்து சொல்லுவாங்க. எனவே மயிலோட முகம் முருகனுக்கு வலது பக்கமாக இருக்கும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் இந்திரனே மயிலாக இருப்பதனால மயிலோட முகம் முருகனுக்கு இடப்பக்கமாக இருக்கு. அதனால தான் சூரசம்ஹார நாட்களில் மயிலோட முகம் மூடப்பட்டிருப்பதாகவும் வந்து சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தில் தட்சிணாமூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா குரு வந்து தட்சிணாமூர்த்தியாகவும் முருகன் வந்து அதாவது செவ்வாய் இருப்பது வந்து சிறப்பாக வந்து இருக்குது. இந்த ஸ்தலம் வந்து செவ்வாய் தோஷத்துக்கான பரிகார ஸ்தலம். அதனால தான் குரு மங்கள ஸ்தலம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கழுகாசல மூர்த்தியோட அகஸ்தியர் தினமும் பூஜிப்பதா ஐதீகமாக இருந்துட்டு இருக்கு. இங்கே முருகன் தனக்கு வந்து தனி பல்லறையில் சிவபெருமானுக்கும் தனி பல்லறையும் இங்கே வந்து அமைஞ்சிருக்கிறது இன்னும் சிறப்பாக வந்து இருக்கு. ராமாயண கதையோட ஒன்று போகுது அப்படின்னு சொன்னேன். அந்த அந்த கதையோட தொடர்புடைய கோவில் அப்படின்னு வந்து நான் சொன்னேன். ராவணனால் ஜடாயு கொல்லப்பட்டார் இல்லையா? ராவணனால் வந்து இறுதி காரியங்கள் செய்யப்பட்டு ஜென்ம சாபல்யம் பெற்றார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதை அனுமார் மூலம் அறிந்த ஜடாயுவோட தம்பி சம்பாதி அப்படிங்கிற கழுகு வந்து மகமுனிவர் ராமனிடம் தன்னால் தன் சகோதரனுக்கு ஈமக்கிரியை செய்ய இயலாமல் போயிற்றே அப்படின்னு வந்து வருத்தப்பட்டாராம். இதனால் ஏற்பட்ட பாவம் எப்படி தீரும், எங்கே போய் இதை வந்து நான் வந்து தீர்க்கிறது அப்படின்னு கேட்டதுக்கு ராமர் வந்து சொன்னாராம், நீ கஜமுக பருவத்தில் உள்ள தீர்த்தத்தில் நீராடி பூஜை செஞ்சு வந்த அப்படின்னாக்க இதற்கான விடை வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து வந்து பார்த்தீங்கன்னா முனிவர் கஜமுக பர்வதத்திலே வந்து தங்கியிருந்தாங்க. அப்போது முருகன் சூரபத்மனை வதம் செய்வதற்காக அந்த வழியாக வந்திருக்காரு. அந்த நேரத்தில் முனிவர்களையும் மக்களையும் சூரபத்மனோட தம்பி தாராகாசுரன் வந்து துன்புறுத்தி கொண்டிருந்தானாம். முருகன் வந்து தாரகாசுரனை ஐப்பசி பஞ்சமி திதியில வதம் வந்து செஞ்சிருக்காரு. வதம் செஞ்ச களைப்பு தீர கஜமுக பருவத்துல வந்து ஓய்வெடுத்திருக்காரு. தங்கம் இடமும் வந்து தந்தார் சம்பாதி. அத்துடன் சூரபத்மாவோட இருப்பிடத்தையும் வந்து காட்டியிருக்காரு. இதனால் மகிழ்ந்த முருகன் சம்பாதிக்கு முக்தியும் வந்து தந்திருக்காரு. இதனால் சம்பாதி தன்னோட சகோதரனுக்கு ஈமக்கிரியங்களை செய்ய முடியாத பாவம் நீங்கியதா வந்து பெருமைப்பட்டு வந்து நிம்மதியும் வந்து அடைஞ்சாரு. கழுகு முனிவராக சம்பாதி வசிச்ச கஜமுக பர்வதமே அவரோட பெயரால் கழுகுமலை அப்படின்னு வந்து பெயர்பட்டது. இங்கே வந்து தலைநாயகன் கழுகாசலமூர்த்தி மேற்கு பார்த்தும், வள்ளி வந்து தெற்கு பார்த்தும், தெய்வான வடக்கு பார்த்தும் அருள்பாலிக்கிறாங்க. அமர்ந்த நிலையில 4 அடியில ரொம்ப ரொம்ப அழகான சக்தி வாய்ந்த முருகனா வந்து காட்சியளிக்கிறாங்க. இங்கே நீங்க என்ன நினைச்சு வேண்டுகிறீங்களோ அத்தனையும் வந்து நடக்கும். நம்ம பார்க்கக்கூடிய முருகன் கோவிலில் இந்த முருகன் கோவில் ரொம்ப சிறப்பு பெற்றது. குடவரை கோவில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோவில். நீங்கள் கோவிலை சுற்றணும் அப்படின்னா மலையே சுற்றி வரணும்.
அவ்வளோ அழகான சூழலில் அமைஞ்சிருக்கிற கோவில். கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வாழ்க்கையில் ஒரு முறையாவது போய் பார்க்கணும். கண்டிப்பாக போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறேன். வேறு ஒரு அருமையான தகவலில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.